எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் சொல்ல போகிறேன். எக்ஸாஸ்ட் ஃபேன், சிம்னி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி க்ளீன் பண்ணலாம். ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு அதை கலட்ட சொல்லி திருப்பி நம்ம க்ளீன் பண்ணி போடுறதுக்கு இரநூறுபா. சிம்னி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவை நம்ம சர்வீஸ் மேனை கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணால் அறநூறுபா. வெறும் ஐம்பது ரூபா செலவில் நீங்கள் சிம்னியோ எக்ஸாஸ்ட் ஃபேனோ எது வேணால் க்ளீன் பண்ணலாம். அதுவும் இந்த லிக்விடு வந்து சாதாரண கடைகளில் கிடைக்கும். ஆன்லைன்லலாம் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப சுலபமாக இப்போ இந்த சிம்னி எப்படி க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்கிறத நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
சிம்னியை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட்டோ க்ளீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உண்டு. மெயின் சுவிட்சை ஆன் பண்ணி ஒரு த்ரீ செகண்ட்ஸில் ஆட்டோ க்ளீன் வரும். ஒம்பது நிமிஷம் ஒம்பது நிமிஷத்தில் என்ன ஆகும், அந்த ட்ரேயில் வந்து எண்ணெயெல்லாம் உருகி கலெக்ட் ஆகும். அந்த ஸ்டெப்பு முடித்ததுக்கப்புறம் அந்த ட்ரே எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து கலட்டிட்டு க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு சிம் ஃப்ளேமில் இருக்கட்டும், நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ ஆட்டோ க்ளீன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ட்ரேயில் எண்ணெய் கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் நான் கலெக்ட் ஆக விட மாட்டேன். இருந்தாலும் இவ்வளோ பிசுக்கு இருக்கிறது எவ்வளோ சுலபமாக நம்ம க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரால் நம்ம கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் வழித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பிசுக்காக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சமையலில் இருக்கிற மாதிரி இருக்காது, அதை விட ரொம்ப அதிக பிசுக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு லிக்யூடு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பாருங்கள். thinner அப்படின்னு சொல்லி ஹார்ட்வேர் கடையில் கிடைக்கிது. இது வந்து மண்ணெண்ணெய் மாதிரி. இது என்ன பண்ணும், ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன கப்பில் போட்டுட்டு உடனே மூடி வைங்க. இது உடனே எவாப்ரேட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். பழைய ப்ரஷ் இருந்தால் அதில் டிப் பண்ணி இப்படி கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். சும்மா கொஞ்சமாக இப்படி பண்ணோன்னே என்ன ஆகும், அந்த பிசுக்கு பூரா ரொம்ப ஈஸியாக வெளியே வர ஆரம்பிச்சிடும். தொடச்சி எடுக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பழைய துணியை வச்சு துடைக்கிறேன். ஒரு மூணு தடவை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எம்எல் தான் நான் இதுக்கு செலவு பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு இந்த ட்ரே துடைக்கிறதுக்கு. இப்போ துணியிலே தொடச்சிட்டேன், ஒன்றும் நான் வாஷ் பண்ணவே இல்லை. எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் கொஞ்சம் டிப் பண்ணி தொடச்சிட்டு தனியாக ஃபஸ்ட்டு நம்ம இதை வச்சுடுவோம். அடுத்தது இதுக்கு மேலே இருக்க அந்த ரெண்டு ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்ப்போம். அது பாருங்கள், இப்போ தான் கலட்டுறேன் நான். அவ்வளோ பிசுக்கு இருக்குது பாருங்கள் ரெண்டு பக்கமும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயும் பிசுக்கு இருக்கும். இப்போ ப்ரெஷ்ஷு ப்ரெஷ்ஷு இல்லை அப்படின்னு சொன்னால் தேங்காய் நார். இப்போ ப்ரெஷ்ஷாலையும் நான் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட்டு இந்த லிக்விடை டிப் பண்ணேன். சும்மா அப்படி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு சும்மா ஒரு கோட்டிங் கொடுத்தேன். அப்படியே இந்த பிசுக்கு பூரா ஒரு பக்கமாக வருது பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சுலபம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பண்ணுறவங்களும் இதை தான் பண்ணுவாங்க. அறநூறுவா சார்ஜ் வாங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப சுலபமாக நம்மளே பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒரு தடவை நான் பார்த்துட்டேன் அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் கூப்பிடுறதே இல்லை, நானே செஞ்சு விட்றேன். வருஷத்துக்கு நாலு தடவை நம்ம சர்வீஸ் பண்ணோன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா செலவாகும். இப்போ ஒரு முறைக்கு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வெறும் ஐம்பது ரூபா தான். நூறுரூவா அந்த பாட்டில், நமக்கு ஒரு பாதி பாட்டில் செலவாகும் சிம்னிக்கு. எக்ஸாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட ரொம்ப குறைச்சலாம். ஒரு பாட்டில் வாங்கினா நீங்கள் நாலு முறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நாரால் அந்த இடுக்கெல்லாமே நான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த இடுக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறேன் பாருங்கள். நாரில் டிப் பண்ணி இப்படி தேய்ச்சி ஜஸ்ட்டு ஒரே ஒரு முறை அப்படி ஸ்மூத்தாக கொண்டு போனால் போதும். போட்டு அழுத்தி அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த இடுக்குக்குள்ளே இருக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணும், கார்னரில் கார்னரில் போயிடும். கொஞ்சம் கத்தி அது மாதிரி அந்த நாரை உள்ளுக்குள்ளே விட்டு அந்த அழுக்கை எடுத்துன்னு வரணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த நாராலேயே ஒரு பக்கமாக தள்ளிண்டு வரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு துணியில் தொடச்சிட்டேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டாவது பின்பக்கம், பின்பக்கமும் அந்த துணியில் அந்த லிக்விடே இருக்குது, அதை வச்சு நான் தொடச்சி எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ உள்ளுக்குள்ளே அந்த கருப்பையும் எங்கே இருக்குன்னு பார்த்து இப்போ பாருங்கள், கத்தியால் கடைசி வரைக்கும் கொண்டு போய் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலேருந்தையும் இந்த பிசுக்கு எடுத்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழுக்கு அந்த நாரில் சேர்ந்துடுத்துனா அதை தூக்கி போட்டு திருப்பி வேறு நார் எடுத்துக்கோங்க. நார் வந்து நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுறப்ப அவங்க எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ பாருங்கள், அஞ்சு பத்து நிமிஷத்தை எவாப்ரேட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு ட்ரே எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ட்ரேயில் நம்ம இப்போ அந்த கொதிக்க வச்சுட்ருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அதை விட போகிறோம். பிளாஸ்டிக் டப்பை விட ட்ரேங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாஷிங் பவுடர் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து இப்போ திரும்பவும் அந்த ட்ரேயில் போட போகிறேன். அப்படியே அந்த சோப்போடு சேர்ந்து இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பிசுக்கு பூரா கரைஞ்சி வெளியே வரும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த இடுக்கில் இருக்கிற பிசுக்கு பூரா வரும். அதுக்காக தான் அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். கொதிக்க கொதிக்க தண்ணி போடணும். ரெண்டு பக்கமும் நீங்கள் அந்த தண்ணியை விட்டுட்டு உடனே நம்ம ட்ரேலேருந்து எடுத்துடலாம். வாஷிங் பவுடரை போட்டு ரொம்ப நேரம் தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக தான். இப்போ பாருங்கள், அந்த ட்ரேயில் நல்லா கொதிக்கிற தண்ணி போட்டோம் இல்லையா, உள்ளுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்கிற பிசுக்கெல்லாம் அந்த வெந்நீரோட கரைஞ்சி வந்துருச்சு. ரெண்டு நிமிஷம்தான், அதுக்கு மேலே டிப் பண்ண வேண்டாம். இப்போ இந்த ட்ரேவை எடுத்துட்டு அந்த பாருங்கள், அந்த தண்ணிக்குள்ளே அவ்வளோ பிசுக்கு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். லாஸ்ட்டாக ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கலாம், இன்னும் எங்கேயாவது அந்த பிசுக்கு நமக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கான்னு பார்த்துட்டு பழைய துணியில் கொஞ்சமாக அந்த லிக்விடை டிப் பண்ணி மேலே தொடச்சிட்டு அப்படியே புதுசு மாதிரி பள பள பளன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அடுத்த சிம்னி ட்ரேவையும் எடுத்து இதே மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதை கலட்டினதுக்கப்புறம் அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் நம்ம துடைக்கணும். அவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்கும், அதையும் காமிக்கிறேன். இது வந்து அப்படியே அந்த ட்ரேயில் நான் வச்சு விட்றேன். இப்போ பாருங்கள், அந்த பழைய துணியில் தின்னரை டிப் பண்ணி ஜஸ்ட்டு இப்படி ஒரு தடவை எடுத்தால் எவ்வளோ வந்து உங்களுக்கு எண்ணெய் வருது பாருங்களேன்.
பாருங்கள், உங்களுக்கு சிம்னி ட்ரே மட்டும் கிடையாது, அதனுடைய இன்னர் பார்ட்டு வே மேலே இருக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு பிசுக்கு இருக்கும். நம்ம நினைக்கிறோம் அந்த சிம்னி ட்ரேயில் மட்டும்தான் உங்களுக்கு எண்ணெய் கலெக்டாக இருக்கும்னு, இல்லவே இல்லை. வெளிப்பக்கம் பூரா எண்ணெய் பிசுக்கு ஒட்டின்னு இருக்கும் அந்த லைட்டில் எல்லா இடங்களும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த தின்னரை டிப் பண்ணி நம்ம சாதாரணமாக நம்ம இப்படி தூசி தட்டினா அப்படி தொடப்போமோ அப்படி ஒரு தடவை எடுத்தால் போதும். பாருங்கள், உங்களுக்கு துணியில் காமிச்சிட்டே வர பாருங்கள், எவ்வளோ கருப்பாக உங்களுக்கு பிசுக்கு பாருங்கள். அந்த கிளாஸ் எல்லாம் நான் துடைக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சுலபம். சும்மா ஜஸ்ட்டு அந்த லிக்விட் அப்ளை பண்ணணும், ஒரே ஒரு தடவை துடைக்கணும்.
அந்த ரெண்டாவது ஆயில் ட்ரேவும் நான் தின்னர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி இப்போ வெந்நீர் போட்டு வாஷிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணின்னு இருக்கேன். முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சிம்னி க்ளீன் பண்ணுறப்ப கேஸ் ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணியிருக்கணும். ஏன்னா அது மண்ணெண்ணெய் மாதிரின்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிம்னியோடைய இன்னர் பார்ட்லாம் நம்ம துடைக்கிறப்ப கண்டிப்பாக கேஸ் ஸ்டவ் எரியக்கூடாது, ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் கண்டிப்பாக கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணணும். இதுவும் பாருங்கள், ரெண்டு நிமிஷம் டிப் பண்ணிவிட்டு எடுத்து இதை திரும்பவும் நம்ம வாஷ் பண்ண வேண்டியதுதான். அரை பாட்டில் தான் எனக்கு செலவாயிருக்கு மொத்தமே. இங்கே பாருங்கள், பாதி பாட்டில் தான் செலவாயிருக்கு. நான் இன்னர் பார்ட்டும், அதாவது சிம்னியோட இன்னர் பார்ட்டும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பிசுக்கு இருக்கு பாருங்கள். அந்த ரெண்டாவது ட்ரேலையும் அந்த வெந்நீரில் டிப் பண்ணி எடுத்தப்புறம் பாருங்கள், அந்த தண்ணியை பாருங்கள், அவ்வளோ எண்ணெய் பிசுக்கும் அந்த வெந்நீரோடு நல்லா கரைஞ்சி வெளியே வந்திருக்கு. இந்த தண்ணியை கொட்டிடலாம். இப்போ சிம்னியோடைய மேல் பகுதி அதுலேயும் உங்களுக்கு நிறைய பிசுக்கு இருக்கும். இதே மாதிரி கொஞ்சமாக அந்த தின்னர் எடுத்துட்டு பழைய துணி நிறைய எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன துணியாக எடுத்துக்கோங்க. தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கருப்பாக அந்த எண்ணெய் பிசுக்கு. ரொம்ப சுலபமாக ஜஸ்ட் இப்படி துணி போட்டு தூசி தட்டுற மாதிரி தொடச்சேன், அவ்வளோதான். பல பல பலன்னு இருக்குது பாருங்கள் சிம்னி. அப்படியே புதுசாக நம்ம வாங்கி செட் பண்ண மாதிரி இருக்குது. எவ்வளோ சுலபம் பாருங்கள் இந்த தின்னர் வச்சுன்னு க்ளீன் பண்ணுறது. வெறும் ஐம்பது ரூபா தான் எனக்கு செலவாயிருக்கு.
கடைசியாக அந்த சிம்னியில் க்ளீன் பண்ண எல்லாமே, அதாவது கலெக்ட் பண்ண அந்த ட்ரே, அப்புறம் மேலே இருக்கிற ரெண்டு ட்ரே, மொத்தம் மூணு ட்ரேவையும் நான் நம்ம டிஷ்வாஷர் லிக்விடோ இல்லை சபீனா சோப்பு எதுனாலும் பரவாயில்ல வச்சு இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்க்கிறோம், அவ்வளோதான். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ எக்ஸாஸ்ட் எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, நம்ம எப்படியும் கிச்சன் மேடைக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க. அப்போ கேஸ் ஸ்டவ்லாம் நகர்த்திட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டூல் போட்டு யாராவது பக்கத்தில் நிற்க வச்சுட்டு மேலே ஏறி சின்ன சின்ன பழைய துணி எடுத்துட்டு இந்த தின்னரை டிப் பண்ணி ஒரு ஒரு ரெக்கை, நாலு ரெக்கை தான் இருக்கும், அந்த ரெக்கை மேலே ஃப்ரேம் அஞ்சு நிமிஷத்தை நீங்கள் பளிச்சுன்னு தொடச்சிடலாம். அதை வந்து நம்ம சோப் போட்டு கழுவ முடியாது, ஜஸ்ட்டு தின்னர் வச்சு தொடச்சாலே போதும். இப்போ எலக்ட்ரீஷியனை நீங்கள் கூப்பிட்டா கூட அவங்களும் இந்த மாதிரி மண்ணெண்ணெயோ தின்னரோ வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சார்ஜ் உண்டு.
நம்மளே பாருங்கள், அதுவும் நம்ம லேடிஸே செய்யலாம், யாரும் ஜென்ஸை கூப்பிடணும் கூட அவசியம் இல்லை. பாருங்கள், சிம்னியும் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு, எக்ஸாஸும் இதே மாதிரி க்ளீன் பண்ணலாம். இப்போ க்ளீன் பண்ண அந்த ஆயில் ட்ரேலாம் சிம்னியில் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஒரு ஐம்பது ரூபா செலவில் எக்ஸாஸ், சிம்னி. அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு வந்து சிம்னிக்கு பின்னாடி செவுர் இருக்குது. நிறைய பேருக்கு கிச்சனில் அந்த கேஸ் ஸ்டவ் பின்னாடி ஜன்னல் இருக்கும், அது ஃபுல்லாக உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும். இந்த தின்னர் வச்சுட்டே பழைய துணியை வச்சுட்டு தொடச்சிங்கன்னா அப்படியே அந்த ஜன்னல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். அவசியம் சிம்னி வச்சுருக்கிறவங்க, எக்ஸாஸ்ட் வச்சுருக்கவங்க எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி ரொம்ப சுலபமாக நீங்கள் க்ளீன் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.